என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல பார்க்க இருக்கிறது மஞ்சள் தேங்காய் மகிமை. நம்ம ஏற்கனவே அந்த வீடியோ கொடுத்துருக்கோம். மக்கள் மத்தியில பெரிய ஆதரவு நமக்கு கிடைச்சது. இன்னும் ரொம்ப பேர் கேட்கறது என்ன அப்படின்னா, ஐயா இது போன்ற நல்ல வீடியோக்கள் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு. ஆனா ரொம்ப பேர் ஐயா அந்த வீடியோ எங்களால பார்க்க முடியல, இன்னும் ஒரு முறை அந்த வீடியோ உங்களுக்கு தெளிவா சொல்லுங்க ஐயா அப்படி. அதனால இந்த மஞ்சள் தேங்காய் மகிமை அப்படிங்கிறது பெரிய வரவேற்பு நமக்கு கிடைச்சாலும் இன்னும் கொஞ்சம் தெளிவாக மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது மக்களுடைய அன்பு உறவுகளுடைய கோரிக்கை. இப்ப நம்ம இந்த மஞ்சள் தேங்காய் மகிமை அப்படிங்கிறத நம்ம திருப்பி ஒரு முறை உங்களுக்கு விளக்கமா கொடுக்க போறேன். அதுக்கு தேவை ஒரே ஒரு தேங்காய். தேங்காய் ஒரே ஒரு தேங்காய் இருந்தா போதும். நம்ம செய்யக்கூடியது மொத்தம் 5 வாரம் இந்த நம்ம செய்யக்கூடிய வழிபாடை 5 முறை செய்யும். இதுக்கு தேவை தேங்காய், பக்கத்துல இருக்கிற பிள்ளையாரை ரெடி பண்ணி வச்சுக்கணும். கோவிலா இருந்தாலும் பரவாயில்ல, முச்சந்தி விநாயகரா இருந்தாலும் பரவாயில்லை. உங்களுடைய பிரார்த்தனை என்ன அப்படிங்கிறத முதல்ல ஒரு பிரார்த்தனையா நினைச்சுக்கிறீங்க. இப்போ யாராவது உங்களுக்கு பணம் உங்ககிட்ட வாங்கிட்டு கொடுக்கல, இல்லை நீங்க கடன் வாங்கிட்டு அவங்களுக்கு கடன் கொடுக்க முடியாத சூழல், வருமானம் இல்லை, இப்ப நம்ம கடன் வேணாம், அவர் கேட்கவே கூடாதுங்கிற பரிகாரம் நம்ம மனசு நினைக்க கூடாது இல்லையா? நம்ம வாங்கிட்டோம், கொடுத்துடணும். அதே மாதிரி கொடுத்த பணமும் நமக்கு கிடைக்கணும். திருமண தடை, சந்தான பாக்கிய தடை, இப்படி காரிய தடைகள், வேலை கிடைக்கல, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் மனசுக்கு சம்பந்தப்பட்டு கஷ்டம் தர விஷயமா எதுவா இருந்தாலும் சரிங்க, இந்த மஞ்சள் தேங்காய் ரகசியம் சொல்லும் மகிமை கண்டிப்பா ரொம்ப விஷயம் நடந்திருக்கு. இந்த மஞ்சள் தேங்காய் அப்படிங்கிறது இப்ப நம்ம ஒரு பெட்டிஷன் கொடுக்குறோம், ஒரு அதிகாரியை பார்த்து பேப்பரில் எழுதி கொடுப்போம். நம்ம கொடுக்கக்கூடியது யார்கிட்ட கொடுக்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய தடைகள், பிரச்சனை, குறைகளுக்கான பெட்டிஷன் தேங்காய் மூலியமாக பிள்ளையார்கிட்ட கொடுக்க போறோம். ஏன்னா சுவாமியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா அந்த மஞ்சள் வச்சு எந்த பொருளும் மங்களகரமாக இருக்கலாம். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி மஞ்சள்ல வைப்பாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையாரா அந்த நேரத்துல வேலை செய்வார். சங்கல்பம், இந்த கணபதி ஹோமம் பூஜைகள்லாம் பார்த்தா மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. ஏன்னா மங்களகரமான விஷயங்கள் எல்லாம் நடக்கணும், தடை இல்லாம அப்படிங்கிறதுக்காக. ஒரு தேங்காய் வாங்கி என்ன பண்ணுங்க, அந்த குடும்பி இருக்கு இல்லையா, குடும்பியை மட்டும் எடுத்து நல்லா தேங்காயில மஞ்சள் தடவிடுங்க. வாரத்துல ஒரு முறை இதை நீங்க செய்யணும். இப்போ உதாரணமா நீங்க ஒரு சனிக்கிழமையில கொண்டு போய் நீங்க வைக்க போறீங்க, சங்கடம் தீரணும், தடைகள் விலகணும் அப்படின்னா, அப்ப சனிக்கிழமைக்கு முதல் நாள் என்ன அப்படின்னா வெள்ளிக்கிழமை. நீங்க வெள்ளிக்கிழமையே தேங்காய் வாங்கி ரெடி பண்ணி மாலை நேரத்துல வாங்கி வீட்டுல வச்சு நான் சொன்ன மாதிரி அந்த குடும்பியை எடுத்துட்டு நல்லா ஃபுல்லா மஞ்சள் தடவிடுங்க. மஞ்சள் தடவிட்டு என்ன பண்ணுங்க, உங்க சுவாமி பூஜை அறையில விளக்கு ஏற்றி வச்சுக்கிறீங்க. உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வத்துல வேண்டிக்கிறது, பிள்ளையார மனசுல நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிறது, கற்பக விநாயகர் வேண்டிக்கிறங்க, பிள்ளையார் பட்டி கற்பக விநாயகர் வேண்டிக்கிறங்க, ரொம்ப விசேஷம்.
வேண்டிட்டு பிள்ளையாரப்பனே இந்த தேங்காயை பார்த்து நீங்க சொல்லணும். பிள்ளையாரப்பனே அப்பா, நான் பணம் கொடுத்தேன்ப்பா, ஒருத்தன் கேட்டாங்க, நல்லா பழகி இருந்தாங்க, கஷ்டம்னு சொல்லி கேட்டாங்க, என்கிட்ட இருந்ததை கொடுத்தேன், இல்லை இன்னொருத்தர் வாங்கி கொடுத்தேன். ஆனா இப்போ அவங்க நான் கேட்டா நாளைக்கு இன்னைக்குன்னு சொல்றாங்க, எனக்கு பயமா இருக்கு, அவங்க மனசு மாறி எனக்கு பணம் கொடுக்கணும், அவங்களுக்கு அந்த பணம் முடக்கம் இருந்தா அது சரியாகி அவங்களுக்கு அந்த பணம் வந்து அது மூலியமா எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு என்ன பண்ணுங்க, உங்க பூஜை அறையில வச்சிருங்க. மறுநாள் காலையில, இப்ப நீங்க வெள்ளிக்கிழமை வச்சுட்டீங்களா, சனிக்கிழமை நீங்க என்ன செய்யுங்க, கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலா இருந்தாலும் சரி, நீங்க அங்கே பூசாரி அர்ச்சகர் இருந்தாலும் கொடுங்க. அந்த மஞ்சள் தேங்காய் வந்து பிரார்த்தனைக்காகன்னு சொல்லுங்க. கொண்டு போய் என்ன பண்ணுங்க, பிள்ளையார் பக்கத்துல எங்கே வச்சாலும் சரி, மடியில வச்சாலும் சரி, பாதத்துல வச்சாலும் சரி, இல்ல கோவிலுக்குள்ள கருவறைக்குள்ள எங்கே வச்சாலும் சரி, நீங்க வேண்டுதல் பண்ணி அங்கே சேர்த்துட்டீங்க, அவ்வளவுதான் உங்க கடமை. சில இடங்கள் அன்பு உறவுகள் சொன்னாங்க, எங்க கோவில் சீக்கிரம் திறக்காது காலையில, நாங்க என்ன சாமி பண்றது, நான் வாசல் கேட்டு வாசல்ல வெளியில வச்சுட்டு வந்துட்டேன். அப்படிலாம் வைக்கக்கூடாது. பிள்ளையாருக்குள்ள கோவில் பூட்டி இருக்கும் போது வெளியில வச்சா எந்த புண்ணியமும் கிடையாது இல்லையா? அதனால கோவில் திறந்திருக்கும் போது, இல்லைன்னா ஆத்தாங்கிற ஓரத்துல, குளத்தாங்கிற ஓரத்துல, அரச மரத்தடியெல்லாம் பிள்ளையார் ரொம்ப இருப்பார். எங்கே வசதி இருக்கோ அங்கே வேண்டி கொண்டு போய் அந்த மஞ்சள் தேங்காயை வச்சிருங்க. இந்த வாரம் நீங்க சனிக்கிழமையில போய் வச்சுட்டீங்க, அடுத்த வாரம் அதே வெள்ளிக்கிழமையில ஆரம்பிக்கணும் தேவையில்லை. அந்த வாரத்துல எந்த கிழமையா இருந்தாலும் சரி, அந்த வாரத்துல எந்த கிழமையா இருந்தாலும் சரி, இந்த மஞ்சள் தேங்காய் வைக்கக்கூடிய கிழமைகள் எதுவாக இருந்தாலும் சரி நீங்க வைக்கலாம். இதுக்கு எதுவும் பார்க்க தேவையில்லை. இது ஒரு பரிகாரமாக, ஒரு வழிபாடாக நமக்கு வேண்டும் அப்படின்னு நினைச்சு கொடுக்கும். பிள்ளையார்கிட்ட வச்சுட்டோம் இல்லையா, பிள்ளையார் அந்த மஞ்சள் தேங்காய் பிள்ளையார்கிட்ட போன உடனே உங்க பிரார்த்தனை அங்கே தெரியப்படும் பிள்ளையாருக்கு. அவர் மூலியமாக நல்ல விஷயம் நடக்கும். இப்ப வாரம் வாரம் நீங்க இதை பண்ணணும் அப்படின்னா அதே கிழமையில பண்ணணும் அவசியம் கிடையாது. இன்னைக்கு சனிக்கிழமை பண்ண, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையில பண்ணுங்க, திங்கக்கிழமை, எந்த கிழமை, ஆனா வாரத்துல அந்த 7 நாள்ல ஒரு நாள், இப்படி 5 நாள் இதே போன்று தேங்காய் வாங்கி குடும்பி எடுத்து மஞ்சள் தடவி நீங்க பிள்ளையார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். முதல் நாள் இரவு உங்க வீட்டுல இருக்கும். ரொம்ப அன்பு உறவுகள் கேட்டது அதான், ஐயா உடனே கொண்டு போய் வைக்கணுமா? ஏன்னா அந்த மஞ்சள் தேங்காய் அப்படி அந்த மஞ்சள் பூச்சி அந்த ஈரம் காயணும். அப்போ ஒரு இரவு உங்க வீட்டுல இருக்கிறதுனால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அந்த தேங்காய் என்ன செய்யும், அப்படி இழுத்துக்கிறோம். உங்களுடைய பிரார்த்தனையோட அந்த தேங்காய்க்குள்ள இருக்கும். அது ஒரு பெட்டிஷனாக அந்த தேங்காய் இங்கே போகுது. அதுக்கப்புறம் அந்த தேங்காயை அங்கே உள்ள அர்ச்சகரோ பூசாரி உடைச்சாலும் சரி, எடுத்துட்டு போனாலும் சரி, சூரத்தாங்க உடைச்சாலும் சரி, அதை பற்றி கவலை. நீங்க வைக்கிறதா உடைக்கக்கூடாது, நீங்க உடைக்க சொல்லக்கூடாது, அங்கேயே வச்சுடுங்க, பிரார்த்தனை சேர்த்துருங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு நீங்க வாட்டில பிள்ளையாருக்கு வாழைப்பழம் தலப்பா கொடுங்க, அர்ச்சனை பண்ணிட்டு கூட நீங்க வந்துடலாம். இது வார வாரம் செய்யுங்க. இப்ப கேட்டாங்க, இந்த வாரம் பண்ண முடியல ஐயா, ஒரு 2 வாரம் பண்ணிட்டேன், 3வது வாரம் என்னால பண்ண முடியாத சூழல், திருப்பி மறுபடி ஃபர்ஸ்ட் இருந்து ஆரம்பிக்கணுமா அப்படின்னு.
அப்படிலாம் இல்லை. இப்ப 2 வாரம் பண்ணிட்டீங்க, ஒரு வாரம் சூழல் உங்களால பண்ண முடியல, அடுத்து 3வது வாரமாக அப்படியே நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். 5 வாரம் பூர்த்தி செய்ய வேண்டும். முடிஞ்சா கடைசி வாரம் 5வது வாரம் ஒரு பால் அபிஷேகம் செய்து அருகம்புல் மாலை சாற்றி ஒரு தேங்காய் பழம் உடைச்சு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறது. இப்படி செய்வதால் மங்கள காரியங்கள் தடை விலகும். மனசுல நினைச்ச காரியம் உடனே நடக்கும். நம்ம காசெல்லாம் ரொம்ப செலவு பண்ணல பாருங்க, எளிமையான பரிகாரம். ஆனா அந்த பரிகாரங்கிறது முழுமையா நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இல்லாம இந்த தேங்காய் வச்சதுனால எனக்கு எல்லாம் நடக்குமா அப்படின்னு நினைச்சா அது ஒண்ணும் பலன் தராது. நாளைக்கு விடிஞ்சா நம்ம இருக்க போறோமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? அந்த நம்பிக்கை இருக்குல்ல, காலையில விடிஞ்சா எந்திரிச்சு மறு வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற முன்னாடியே நம்ம என்ன பண்றோம், முடிவு எடுக்கிறோம். ஆனா விடிகிற பொழுது நல்ல பொழுதாக விடியணும் அப்படின்னு நம்ம மனசை நினைச்சுட்டு தான் தூங்குறோம். அது எப்படி வேண்டுமானாலும் இறைவனுடைய அருள். அதே போன்றுதான் நம்பிக்கை. நாளைக்கு நம்ம இருக்க போறோங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு இல்லையா, அந்த நம்பிக்கை தான் இங்க நீங்க வைக்கணும். அந்த முழு நம்பிக்கையோடு நம்ம அந்த தேங்காயை கொண்டு போய் பிள்ளையார்கிட்ட சேர்க்கும் போது நம்ம மனசுல நினைச்ச அந்த உறுதியான உறுதிமொழி, நம்ம சொன்ன பிரார்த்தனை பிரபஞ்ச சக்தி தொடர்போடு பிள்ளையாருக்கு போய் சேரும். நினைச்சது உடனே நடக்குங்க, கண்டிப்பா நடக்கும். இந்த வாரம் எனக்கு 5 வாரம் பண்ணி நடக்கலையே, எனக்கு 5 வாரம் பண்ணி நடக்கலையே அப்படின்னா நீங்க உடனே என்ன பண்ணுங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு புனிதமான இடத்துக்கு போய் ஒரு முறை தங்குங்க, ஒரு கோவில் இல்லையா கடல்ல நீராடிருங்க. நமக்கு அதிகமான கர்ம வினையால் நீ பாதிக்கப்படணுங்கிற விதி இருந்தால் அது என்ன செய்யும், ஒரு முறை நீங்க பண்ணியும் நடக்காமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலவங்க கேட்டாங்க, ஐயா 5 வாரம் ஆச்சு முடிச்சிட்டேன், இன்னைக்கு முடிச்சிட்டேன், 5 வாரத்துல எதுவும் நடக்கலையே. அதாவது இதை குறிக்கோளா வச்சு செஞ்சாலும் பலன் இல்லை. நம்ம செய்வோம், நம்பிக்கையோட செய்வோம், 5 வாரம் செய்யறோம், 6வது வாரம் கூட நடக்கலாம். இல்லை இந்த மாசம் ஒரு 2 வாரம் தள்ளி நடக்கலாம், இல்ல அந்த வருஷத்துக்குள்ளேயும் நடக்கலாம். நம்முடைய கர்ம வினையை பொறுத்து நடந்துரும், நடக்காம இருக்காது. நம்பிக்கை தானுங்க வாழ்க்கை. இப்ப சொன்னது போல நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையோட செய்வோம். என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் எங்கேயும் போய் ஏமாறக்கூடாது. நீங்க நம்பிட்டீங்க அப்படின்னா நீங்க வெற்றிசாலி ஆயிட்டீன்னு அர்த்தம். நம்பல அப்படின்னா எந்த விதத்திலையும் எதுவுமே உங்களுக்கு, இப்ப கல்யாணம் பண்ணா கணவனை பொண்டாட்டி நம்பணும், பொண்டாட்டி புருஷனை நம்பணும். இப்படி நம்பிக்கையோட இருந்தா தாங்க வாழ்க்கையை வாழ முடியும். சந்தேகப்பட்டாலோ இல்ல நம்பிக்கை இல்லை அப்படின்னாலோ அந்த வாழ்க்கை மிகப்பெரிய கசப்பு தன்மையா போகும். அதே போன்றுதான் ஒரு பரிகாரத்தை விளக்கு ஏத்துறோம், 10 ரூபா வாங்கி விளக்கு ஏத்தணும், 10 ரூபா நம்மளை பணக்காரனா ஆக்குமா அப்படின்னு நினைச்சு விளக்கு ஏற்றக்கூடாது. விளக்கேத்துற உனக்கு வெளிச்சம் தர்றேன், என் வாழ்க்கையில நீ வெளிச்சம் கொடு, நம்பிக்கையோட செய்யறேன். இந்த நம்பிக்கை தாங்க பரிகாரம். இதுக்கு ஏன் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பூஜை பண்ணணும்?
மனசு நம்பிச்சு கடவுள்கிட்ட உன்னை ஒப்படைக்கிறேன், பிரார்த்தனை பண்ணுன்னு சொல்லி நம்ம ஏதோ ஒரு வழிபாடு செய்யறோம். அந்த வழிபாடு நமக்கு பலன் கிடைச்சா போதும். காசை கொண்டு போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு எதுவுமே நடக்கலைன்னா பெரிய ஏமாற்றம் தானே. ஏற்கனவே பிரச்சனை, கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை இருக்கு நமக்கு. ஏன் போய் பணத்தை கொண்டு போய் அவ்வளோ கொண்டு போய் செலவு பண்ணிட்டு போய் நிக்கணும்? இதெல்லாம் போகக்கூடாது, இப்படி ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நாம வந்து எளிமையான வழிபாடை சொல்றோம். இதுல ரொம்ப பேருக்கு நடந்துருச்சு, நல்லது. எவ்வளவு பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க. அதனால திருப்பி இந்த வீடியோவை நான் என்ன செய்யறேன், உங்களுக்கு கொடுக்குறேன், தெளிவா கொடுக்குறேன். இதை செஞ்சு பாருங்க அன்பு உறவுகளே. இது போன்ற ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் எதுவுமே இல்லை. நம்பிக்கையோடு செய்வோம், நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ நீங்க மட்டும் பார்க்கறது பலன் இல்லை. உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் இதை அனுப்புங்க. அவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். இதால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அன்பு உறவுகளே, நம்ம வீடியோவை புதுசா பார்க்கக்கூடிய உறவுகளாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. மீண்டும் மீண்டும் தொடர்ந்து எளிமையான பரிகாரத்துடன் நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து என் அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.